ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை. என் பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. அள்ளி அள்ளி இறக்கிறீங்களே.
மிக்ஜாம் புயலின் தாக்கத்தினால சென்னையில 2015 வருஷத்துக்கு பின்னாடி ஒரு பெருமழை பெஞ்சு சென்னையில பல இடங்களும் வெள்ளம் தேங்கி இருக்குங்க. இந்த பல்வேறு மக்களுமே பாத்தீங்கன்னா மின்சாரமின்றி, உணவுப் பொருட்களின்றி, பால் பாக்கெட்டுமே தவிச்சிட்டு வராங்க. சமயத்தில் தமிழ்நாடு அரசு வந்து பல்வேறு இடங்களில் நிவாரண உதவி செஞ்சுட்டு வருது. அதே சமயத்துல சென்னையில இருக்கிற பல்வேறு மசூதிகளும் தேவாலயங்களும் இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்களுக்கு, அதாவது எல்லா விதமான மக்களுக்குமே தங்குமிடங்கள் கொடுத்துருக்குது, உணவுகள் பரிமாறப்படுது, அங்க சார்ஜ் கொடுக்கலான்னு பல்வேறு உதவிகளுமே பல்வேறு இடங்களில் இருக்கிற சர்ச்சும் மசூதியும் செஞ்சுட்டு இருக்குங்க. இது பலதரப்பட்ட மக்களால பாராட்டும் பெற்றிருக்கு. அதாவது ஒரு மதம் சார்ந்து இல்லாம எல்லா மத மக்களுமே அதுல வந்து பங்கு பெறலாம், உதவிகளை பெறலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்குன்னு வச்சுங்களேன். அதுவும் சில பள்ளிவாசல் பூரா பள்ளிவாசல் தொழுகைக்கு மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதிரி மக்களுக்கு உதவுவதற்கும் தான் அப்படின்னு பல்வேறு பலகைகளையும் வச்சிருக்கிறாங்க. இப்படி நிறைய இடங்கள்ல பள்ளிவாசலும் சர்ச்சும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம சனாதன கோயில் என்ன பண்ணிட்டு நினைக்கிறீங்க, மலையில தூங்கிட்டு இருக்குது. அது பாத்தீங்கன்னா அப்படிதான் நிலவரம் இருக்குதுன்னு நல்ல பேர் கிளாச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாருங்க, என்னப்பா இஸ்லாமியர்கள் மக்களுக்கு உதவுறாங்க, கிறிஸ்துவர்கள் மக்களுக்கு உதவுறாங்க, இந்துக்களுக்குன்ற ஒரே கட்சி இருக்கேயா இந்தியாவுல, அதாவது நம்ம பாஜக, அவங்க மக்களுக்கு எதுவும் உதவலையா அப்படின்னு உங்களை ஒரு கேள்வி எழலாம். உதவுறாங்க, பல இடங்களை அவர் சமைச்சு சமைச்சு அவங்களே சாப்பிட்டுக்கிறாங்க.
பேஷண்ட பார்க்க வர்ற ஒவ்வொருத்தரும் கை நிறைய பழத்தை கொண்டாந்து கொடுப்பாங்க. நீ பேஷண்ட் கிட்ட இருக்க பழத்தை புடிங்கி ஜூஸ் போட்டு குடிக்கிறியே.
நீங்க யோசிக்கலாம், பரவாயில்லப்பா அவங்களா சமைச்சு அவங்களா சாப்பிட்டுக்கிறாங்க, பல இடங்களை பூரா பிரியாணி களவாடிட்டு போயிடுவாங்களப்பா, அந்த வகையில மக்களுக்கு தேவையானதை களவாடாம போகாம இருக்கிறாங்களே, அந்த வரைக்கும் பாஜக பாராட்டணும் அப்படின்னு நெட்டிசன்கள் பலருமே பாஜக பாராட்டிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன்.
இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி தின்னுட்டு போயிடுறான்.
வந்தவன் கரெக்டா வாங்கி கொடுத்தானா நான் அவங்கள்ட்ட பிடிங்க தீங்கிறேன்.
அது வேற கதை. ஆனா யோசிச்சு பாருங்க, அதாவது தமிழ்நாடு அரசு உதவுது, சர்ச்சை மசூதியில மக்களுக்கு உதவிட்டு இருக்கிறாங்க, சனாதன கோயில் ஏன் உதவல நினைக்கலாம். ஏன்னா அது அவாள் கூட கட்டுப்பாடுல இருக்குங்க. அது எப்ப மசூதி தேவாலயம் மாதிரி நம்ம கட்டுப்பாடுல வருதோ, அதாவது மக்கள் கட்டுப்பாடுல வருதோ மக்களுக்காக உதவ ஆரம்பிக்கும். அவாளோட கட்டுப்பாடுல இருந்தா அவள் என்ன பண்ணுவாங்க, பழக்க வழக்கமெல்லாம் கோயிலுக்கு வெளியேதான்ப்பா, கோயிலுக்குள்ள கூடாதுன்னு வழக்கம் வச்சிருக்கிறாங்க.
நீங்க எங்க வர்றீங்க?
வீட்டுக்கு தான்.
பழக்க வழக்கம்லாம் பஞ்சாயத்தோட இருக்கணும். பாத்ரூம் வரைக்கும் வந்துட்டு பல்லு விளக்கிட்டு குளிச்சிட்டு சாப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, தெரியுதா?
இந்த லட்சணத்துலதான் பாருங்க இந்து சமய அறநிலையத்துறை தான் அங்க கோயிலே அழிக்குது, கோயிலை காப்பாத்தணுங்கிறாங்க. ஏன் மக்களுக்கு பிரச்சனைனா கோயில் தான் மக்களை காப்பாத்தணும், நம்ம போய் கோயிலை காப்பாத்துறதா யோசிக்கலாம். அவன் இல்லைன்னா கோயில் சுத்த ஆட்டை போறதே ஒரு பெரிய வரலாறு வச்சிருக்கிறாங்க. அது அறநிலையத்துறை இடையா இருக்குல்லங்க, இடைஞ்சலா இருக்குல்ல, அதனாலதான் கோயிலை காப்பாத்தணுங்கிற பேர்ல தங்க கஜானாவை காப்பாத்தி ட்ரை பண்றாங்க. பாருங்க, இப்படிப்பட்ட பேரிடர் காலத்துல கூடவும் மசூதியும் தேவாலயம் மக்களுக்கு உதவுதுங்க. ஆனா மக்கள் எப்ப பார்த்தாலும் ஒரு பிரச்சனைனா கோயிலுக்கு ஓடுவாங்க. ஆனா அந்த கோயில் வந்து மக்களுக்கு உதவ மாட்டேங்குதே. கோயிலை திறந்து மக்களை தங்க வைக்கலாம், மக்களுக்கு என்ன உதவிகள் செஞ்சு கொடுக்கலாம், எவ்வளவு இடங்கள் இருக்குது. என்ன பண்றது, அவாள் என்ன பண்றாங்க, சும்மா சும்மா தீட்டு தீட்டு இருந்தாங்க, உள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க. ஆனா பாருங்க, பள்ளிவாசலும் தேவாலயம் நம்மள அரவணைக்குது, சனாதன கோயில விலகி நிக்குது போலங்க. சொல்லப்போனா சென்னை வெள்ளம் மக்களுக்கு இப்படி ஒரு பெரிய உண்மையை சொல்லிட்டு போயிருக்குங்க அப்படின்னு நெட்டிசன்கள் பலருமே சொல்லிட்டு இருக்கிறதாங்க இன்னைக்கான ரெண்டு ரோஸ்.
கஞ்சி மஞ்சி.
அடங்கோ.
சரி, பேரிடர் காலத்திலேயாவது கோயில் வந்து மக்களுக்கு உதவலைங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மழையே வரா சமயத்துல கூட பாருங்க, கோயில பாருங்க, தண்ணியில உட்காந்து யாகம் பண்றோம், இல்ல யாகம் பண்ணேன்னு வச்சுங்களேன் தண்ணி மழையா கொட்டு கொட்டுன்னு கொட்டும் அப்படின்னு சங்கிங்க பலதும் பண்ணுவாங்க. அவால் சங்கில அலப்பறல வேற விதமா இருக்கும். இப்படி மழையா பொழிஞ்சு நாட்டை சுபிட்சமா வச்சுப்பாங்கன்னு. போல கனமழை கொட்டுதேப்பா, இந்த மழை நிறுத்துறதுக்காக யாகம் வச்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதுக்கும் இந்த எப்படி தலை வரணுங்கிறதுக்காக எப்படி தண்ணி குண்டாக்குள்ள உட்காந்து யாகம் பண்றாங்களோ அதே மாதிரி மழையை நிப்பாட்டுறதுக்காக நெருப்பு குண்டால உட்காந்து யாகம் பண்ற மாதிரி ப்ரொசீஜர் வச்சிருப்பாங்களா அவங்க. அதாவது பண்ணி மழையை குறைக்கணும்லப்பா, அது சரிதானே அப்படின்னு பலரும் கேள்வி வைக்க நம்ம சங்கிங்க கூட ஆமாப்பா மந்திரம் வச்சிருப்பாங்க, சீக்கிரமா பாருங்க மழையை பூரா நிப்பாட்டாயின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. நமக்கு இது காமெடியா இருக்கலாம், ஆனா அது நம்புறதுக்கு உண்மையாவே தமிழகத்துல பல முட்டா சங்கி இருந்துதான் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
இன்னொரு பக்கம் பாருங்க, கொஞ்சம் மழை பெஞ்சு கணுக்கால் அளவுக்கு தண்ணி வந்தாவே நம்ம அண்ணாமலை என்ன பண்ணுவாரு, போட் எடுத்து களத்துக்கு வந்துருவாரு, பொட்டு புட்டு புட்டு புட்டுன்னு. யார் காலை வச்சா காலை தர இருக்குன்னு வச்சுங்களேன், அப்பவும் போட் எடுத்து வந்துருவாருங்க. ஆனா சென்னையில இவ்வளவு வெள்ளம் பறக்குது, நம்ம அண்ணாமலை ஆளையே காணுங்க, அப்ஸ்கவுண்ட் ஆயிட்டாரு. என்னையா அது, அவர் நேரத்துக்கு ஒரு போட்டிலே ஒரு படகு எடுத்துட்டு வந்து இவ்வளவு விநியோகமெல்லாம் பண்ணி பாரியா சிங்கம்னு சங்கிங்க ஃபயரோடன்னு பார்த்தா அவர் தமிழ்நாட்டுல இல்லையா, எங்கேயோ ஊர் சுத்திக்கிட்டு இருக்காராம். என்னங்க நாயே இது, நினைச்சு பாருங்க. இன்னொரு பக்கம் அப்படி கேட்டுட்டு இருக்கப்ப நமக்கே என்னப்பா அது கணக்கான அளவுக்கு தண்ணி இருந்தாலே போட்டை வச்சு காமெடி பண்ணுவாரு. இப்ப பாருங்க முட்டி அளவுக்கு தண்ணி இருக்கு, படகை எடுத்துட்டு வந்து பல காமெடி பண்ணிருப்பாரு ஐயா, அதுக்கப்புறம் மிஸ் ஆயிருச்சு. அவர் இருந்தாலும் கஷ்டமா தான் இருக்கு, இல்லைனாலும் வருத்தமா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நல்லா பிடிச்சி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க.
காலையில இருந்து கைப்புள்ளைய காணோம். அவன் இருந்தாலும் இம்சையா இருக்கு, இல்லைன்னாலும் மனசுக்கு வேதனையா இருக்கு. எங்க போய் தொலைஞ்சானோ?
இப்படி ஒரு பக்கம் நம்ம அவாள்களை பிடிச்சி கலாய்க்க, நம்ம அண்ணாமலையை பிடிச்சி கலாய்க்க, கடைசியா அந்த ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு நம்ம இபிஎஸ்ஸையும் கிடைக்க ஆரம்பிச்ச நெட்டிசன்களு. எப்படி அதிமுக இருந்து என்ன ட்வீட் பண்றாங்க தெரியுமா? இந்த மழை வெள்ளத்தை பார்த்தும் போதே லாஜிக் என்ன தேவைப்படுதான், எடப்பாடி ஆட்சி தேவைப்படுதாமாங்க, we miss இபிஎஸ்ன்னு பலரும் ட்வீட் போடுறாங்களாம் அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய ஆட்கள் பூரா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து நெட்டிசன்கள் பூரா ஏன்பா கரண்ட் இல்லப்பா 2 நாளா we miss யூபிஎஸ்ன்னு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இன்வெர்டர் இல்லைன்னு. இவன் அதை தப்பா கேட்டு புரிஞ்சுட்டு இபிஎஸ் சொல்லிட்டு இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு பிடிச்சி நம்ம இபிஎஸ் நெட்டிசன்களை பிடிச்சி வேற லெவலில் கலாய் தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா? வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன புள்ள நீ?
ஐயோ, வெள்ள அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.